மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
இப்போ ராமதாஸை பொறுத்தவரையில் அன்புமணி என்பவர் அவரால் பிடித்து வைக்கப்பட்ட ஒரு பிள்ளையார். ஒரு சாணியை பிடிச்சி பிள்ளையாராக வைக்கிறார். அது குரங்கா போச்சுன்னா அதை வழித்து எறிகிறாரு, அது திரும்ப சாணி ஆயிடுது. அதுதான் அன்புமணிக்கு வந்து தனி திறமையும் ஆளுமையும் எதுவும் கிடையாது. இவருக்கு தெரியும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்கிறார். ஆனால் அன்புமணி என்னாச்சு? சௌமியா சொல் மிக்க மந்திரம் இல்லை, மனைவி சொல்லே மந்திரம்னு அவங்க சொல்கிறத கேட்குறாரு. ஸோ இதுதான் பிரச்சனை. அதனால தான் இப்பவும் சொல்கிறேன், அன்புமணியும் ராமதாஸும் தனியாக எந்த கிராமத்துக்கும் பத்திரிக்கையாளரோட போயிட்டு வர முடியாது. பிடிச்சி கட்டி போட்டுருவானுங்க. ஏ கட்டி போட்டு உதப்பாங்க.
கட்டி போட்டுருவாங்கன்னு சொல்றீங்க.
ஏங்க இவ்வளோ துட்டை வாங்கி கொள்ளை அடிச்சுட்டு ஊர் தாலி எடுத்துட்டு ஏமாத்திட்டு அப்போல்லாம் உனக்கு சூடு சொரணம் இல்லாமல் இப்போ தான் என்னமோ பெரிய தலைவருக்கு பெரிய இது வந்ததுன்னு சொல்லிட்டு நீ திருட்டு பையன். நீ ஒரே நேரத்தில் 3 கட்சிங்கிட்ட பெட்டி வாங்குறீங்க ஒரு தேர்தலுக்கு. ராமதாஸ் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்னு. இவன் பேச்சு அப்போவே போச்சு. இவன் பேச்சும் அன்புமணி பேச்சும் ரெண்டு பேரும் அப்போவே போச்சு. அந்த அன்புமணிக்கெல்லாம் பவரும் கிடையாது. ஒரு பவரில் தலைவனும் எவன் வந்தாலும் பவர் கிடையாது. இப்போ ஏற்கனவே எங்கள் கோக்கா ராமதாஸ் கிட்ட இருக்குது.
பவர் யாருக்கிட்ட இருக்கு?
ராமதாஸ் பவர் யார்? இவருடைய குடிமை யார்கிட்ட இருக்குது? சுசீலா கிட்ட இருக்குது. சோறு போடுறது அது இதுக்குன்னா இவனுக்கு ராமதாஸுக்கு. ஸோ அது கூட அவனை ராமதாஸ் வந்து பயப்படுறான், ஐயோ எனக்கு விஷம் வச்சு கொண்டுடுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அவங்க பொண்ணு தான் சமைச்சு கொண்டு வந்து திண்டிவனத்தை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகுது. அது கூட இவ சாப்பிட்றதுக்கு யோசிக்கிற மாதிரி. சுசீலா வீட்டிலேருந்து எதுவும் வந்தால் சாப்பிட்றாரு, இல்லைன்னா சுசீலா வீட்டுக்கு திண்டிவனம் போனால் தான். ஸோ இப்போ ராமதாஸ் வந்து இந்த ஜாதியா? இப்போ ராமதாஸ் வந்து 80கள்லேயே வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவர் பறைய சர்டிஃபிகேட்டில் படித்தார், அதனால தான் உன் வேலையே போகுது. இப்போ பறைய சர்டிஃபிகேட்டில் படிக்கிறாரு, அப்புறம் இதில் வந்து நடிக்கிறார் வன்னியர்னு.
வன்னியர் இல்லையா சார்?
ஏமா அதுதான் பறைய சர்டிஃபிகேட்டில் படிக்கிறாரு. அதுக்கு தான் இப்போ கேட்கணும். டிஎன்ஏ எல்லாம் டெஸ்ட்லாம் வச்சா தான் தெரியும்.
இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கு சார், கட்சி இருக்குமா இருக்காதா, இதுக்கப்புறம் என்ன நிலைப்பாட்டுக்கு போய் நிக்கும்?
சொல்லுங்க. ஏங்க அவங்க பிஜேபிக்கு போயிடுவாங்க. பிஜேபி மந்திரி ஆனான்னு எல்லாம் கதை முடிஞ்சுது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க. நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். நீங்கள் எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எல்லா இடங்கள்லையுமே ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. எல்லா இடங்கள்லையுமே இந்த விஷயம் திரும்ப திரும்ப எல்லாருமே பேசுறாங்க. anbumani ramadoss அவர்கள் கட்சிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. திடீர்னு அப்பாவும் பையனும் சந்திச்சிருக்கிறாங்க. 45 நிமிஷம் தைலாபுரம் தோட்டத்தில் என்ன பேசினாங்க, இந்த சந்திப்பு பின்னணி என்னவா இருக்கும், என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்காங்க. உங்களது கருத்து?
இப்போ ராமதாஸை பொறுத்தவரையில் அன்புமணி என்பவர் அவரால் பிடித்து வைக்கப்பட்ட ஒரு பிள்ளையார். ஒரு சாணியை பிடிச்சி பிள்ளையாராக வைக்கிறார். அது குரங்கா போச்சுன்னா அதை வழிச்சு எறிகிறாரு, அது திரும்ப சாணி ஆயிடுது. அதுதான் அன்புமணிக்கு வந்து தனி திறமையும் ஆளுமையும் எதுவும் கிடையாது, இவருக்கு தெரியும். அதனால தான் இவர் வந்து இவரை பூஸ்டப் பண்ணி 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 வளர்த்தாலும் நீ யார் சொன்ன பேச்சை கேட்கணும்? அவர் என்ன சொல்கிறாரு? நான் தான் அப்பா, நான் சொல்கிற பேச்சு தான் கேட்கணும், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அன்புமணி என்னாச்சு? சௌமியா சொல் மிக்க மந்திரம் இல்லை, மனைவி சொல்லே மந்திரம்னு அவங்க சொல்கிறது கேட்குறார். ஸோ இதுதான் பிரச்சனை. இப்போ வந்து அவங்க வந்து சௌமியா வந்து பிஜேபியோட தொடர்புகளிலிருந்து தன்னுடைய கணவனை வந்து மத்திய அமைச்சராக்கணும், இவர் ராஜ்யசபா எம்பி வாங்கி தான் நார்த்தில் வந்து இவர் இந்த திருநாவுக்கரசன் ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் வந்தா மாதிரி வந்தாகணும், நம்ம ஆளுமையை கொண்டு வரணும் ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பிஜேபியில் ஒரு சிறந்த ஆளுமை மிக்க யாரும் இல்லை, நாம் போனோம்னா அந்த கட்சியில் நாம் வந்து எல்லாமா இருக்கலாம், நமக்கு வந்து எல்லாம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, இந்த சமுதாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க.
தப்புன்னு சொல்றீங்களா? அது தப்புன்னு சொல்றீங்களா?
நான் தப்புன்னு சொல்ல, அதுக்கு நடக்கிற ராமதாஸுக்கு அன்புமணிக்கும் தான் இது ரிப்டே.
அதுக்கான போராட்டம்.
ஆமாம். அது இன்னொன்று வந்து நான் கேட்டிங்கன்னா, இப்போ வாங்குகிற பணங்கள் எப்பயுமே ஒரு பெரிய கட்சி சின்ன கட்சிக்கு வேட்பாளர்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் கொடுப்பாங்க. அதுதான் ராமதாஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்குறதுனால சூட் கேஸ். இப்போ நாங்களே வெளியூருக்கு போனால் எங்கள் கொடியை பார்த்தா சூட் கேஸ் பார்ட்டி வந்ததுன்றான், மானக்கேடாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் அது இல்லாமல் ஏதாவது ஒரு ஹோட்டலில் போயிட்டு இந்த கொடியோடு நின்னா ஒரு 30, அப்போ தான் 12:45 12:30க்கு தான் ஹோட்டலில் திறந்து சாப்பிட இது பண்ணுவாங்க. அந்த ஹோட்டலில் போனால் கூட எங்களை பார்த்துட்டா சாப்பாடெலாம் தீர்ந்துடுது, சாப்பாடு இல்லை, சத்தியமாக சொல்கிறாங்கம்மா, சொல்கிறாங்க.
இல்லைன்னு சொல்லிடுவாங்களா?
அப்புறம் இப்போ சொன்ன உடனே என்ன அப்புறம் வந்து நாங்கள் இருக்கிற மொத்தத்தையே பணம் மொத்தமாக கொடுத்துட்டு நாங்கள் 30 பேர் இருக்கிறோம், நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு நீங்கள் மீதி இருந்தால் கொடுங்க, நாங்கள் வந்து இல்லைன்னா நாங்கள் இதுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் தான் அந்த ஓனர் கல்லாவில் இருக்கிறார், ஓனர்லாம் வந்துட்டு ஒரு இதெல்லாம் பார்த்தோன்னே, ஐயோ சார் சாரி சார், நாங்கள் வந்து தப்பாக நினச்சிட்டோம் சார், நீங்கள் வேறு போல இருக்குது, ஆனால் இங்கே சாப்பிட்றவங்களாம் ஐயா கணக்கில் எழுதிக்கின்னு எழுந்து போய்க்கினே இருப்பாங்க அப்படின்னு அவர் போட்டிருந்த துண்டு எடுத்து கை துடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து இது பண்ணார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெயரை எங்கே வச்சுருக்காங்க? கிராமங்களில் இருக்குது. இன்னும் இன்னொரு ஊருக்கு போகும்போது எங்களை பிடிச்சே வச்சுக்கினாங்க. பிடிச்சிட்டு எல்லாரையும் ஃபோன் பண்ணி எல்லா கட்சிக்காரன் வாங்க, என்னென்னா அப்போ வந்து அந்த இது வன்னியர் கல்வி அறக்கட்டளைக்கு நிதி கொடுத்தவங்க அவங்கெல்லாம் அந்த ஊர் ஃபுல்லாக பிடிச்சி போய் என்னை திண்ணையில் உட்கார வச்சுட்டாங்க.
சரி,
நான் ஒன்றும் சொல்லலை, சரி நம்ம திண்ணன்னா எங்கே நம்ம இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்தோம், ஐயோ சிஎன்ஆர் வந்துட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி அப்புறம் நடு வீட்டு உள்ள ஒரு பெரிய இதில் உட்கார வச்சு பேசினாங்க. இந்த மாதிரி எங்கள்கிட்டலாம் வாங்குறாங்க, அவன் மட்டும் இங்கே வந்தான்னா திரும்பியே போக முடியாது. அதனால தான் இப்போவும் சொல்கிறேன், அன்புமணியும் ராமதாஸும் தனியாக எந்த கிராமத்துக்கும் பத்திரிக்கையாளரோட போயிட்டு வர முடியாது, பிடிச்சி கட்டி போட்டுருவானுங்க. ஏன் கட்டி போட உதப்பாங்க, ஏங்க இவ்வளோ துட்டை வாங்கி கொள்ளை அடிச்சுட்டு ஊர் தாலி எடுத்துகிட்டு ஏமாற்றிட்டு இங்கே வந்து வன்னியன் வன்னியன் இன்னும் எத்தனை நாள் சொல்லி நாங்களாம் என்ன தொடர்புலையா இருக்கோம்?
கட்டி போட்டுருவாங்கன்னு சொல்றீங்க.
இவன் ஏஜென்ட் வச்சுருக்காங்க, எல்ஐசி ஏஜென்ட்டு மாதிரி பியர்லெஸ் ஏஜென்ட்டு. இந்த பியர்லெஸ் ஏஜென்ட்டாக இருந்தவர் தான் தீரன். அந்த மாதிரி ஏஜென்ட்டுகளை போட்டு வருமானம் வசூல் பண்ணி கலெக்ஷன் பண்ணுற வேலையை தானே பார்க்குறாங்க.
இன்னொரு விஷயம் எல்லா இடத்துலயும் பேசுறாங்க, இதுவே ஒரு கண் துடைப்பு, மக்களை ஏமாத்துறதுக்காக அப்பாவும் பையனும் திட்டம் போட்டு இது மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இல்லை, அதில் வந்து சட்டத்திட்டத்தில் வந்து நிறுவனருக்கு தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டத்திட்டத்தில் நிறுவனருக்குன்னு அதிகாரம் என்னன்னா, பொதுக்குழு, செயற்குழு, நிறைய 30 அணிகள் இருக்குது அமைப்பு. அந்த அமைப்புகளை கூட்டுறது, அதுக்கான ஆலோசனை கொடுக்கறது, கலந்துக்கிறதுக்கான அதிகாரம் இவர் உத்தரவு பெற்று தான் வரணும்னு இருக்குது. அப்போ அவர் தானே எல்லாமே, இவங்க நின்னா ஒன்றும் கிடையாது. இல்லை, நீ வந்து செயல்பட்டு இருந்தால் ஒழுங்கு. இப்போது ஏற்கனவே கோக்கா மணி இருந்தார், இந்த ஜிகே மணி. அந்த ஜிகே மணி வந்து என்ன, என்னைக்கு அவருடைய ராமதாஸ் அவருடைய ஆலோசனையின் பேரில் அவருடைய வழிகாட்டுதல் படி அவருடைய இது பிரகாரம் நான் இவரை நியமனம் பண்ணுறேன், அவரை சொல்லி தான் நியமனம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். இந்த வந்து மே மாதம் 28ஆம் தேதி 2022 பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்புமணின்னு சொல்கிறாரு. அவர் என்னைக்காவது ஒரு ஆள் நியமனம் பண்ணிக்கிறாரா? இப்போ தான் அவர் நியமனம் பண்ணி இதுக்கு முன்னாடி யாரையும் நியமனம் பண்ணல. நியமனம் பண்ணுறதும் நீக்கிறதும் யார்? ராமதாஸே தான் பண்ணிட்டு இருந்தார். அப்போல்லாம் உனக்கு சூடு சொரணம் இல்லாமல் இப்போ தான் என்னமோ பெரிய தலைவருக்கு பெரிய இது வந்ததுன்னு சொல்லிட்டு நீ திருட்டு பையன், நீ ஒரே நேரத்தில் 3 கட்சிங்கிட்ட பெட்டி வாங்குறீங்க ஒரு தேர்தலுக்கு. இதுவரையிலும் வரலாற்றில் இடம்பெறாதது. ஏதாவது ஒரு கட்சி கொடுப்போம் வாங்கிக்குவாங்க. இப்போ வந்து போன இதில் என்னாச்சுங்க, அதிமுக பேச்சுவார்த்தை நடக்குது 11 மணி வரலும். அடுத்த 5வது மணி நேரம் காலையில் 5 மணிக்கு என்ன நடக்குது, வீட்டில் வந்து ராமதாஸ் சத்தம் கேட்குது, பாரத மாதா கி ஜெய் அப்படின்னு. அதை கேட்டு நான் திடுக்கிட்டு எழுந்திருக்கிறேன். எழுந்த உடனே உள்ளே எல்லாம் வராங்க. உள்ளே வந்த உடனே அந்த எல் முருகன் வரான். அப்புறம் ஒரு பையன் வந்தான்றார். பையன் யாருன்னா அண்ணாமலையான். அண்ணாமலை அந்த பையன் வந்தான். வந்துட்ட உடனே எல்லாம் வந்து அதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அன்புமணியும் சௌமியாவும் வந்து 2 காலை பிடிச்சிக்கினாங்க. இவர் ஒரு கால், அவர் ஒரு கால். எனக்கு வந்து கொல்லி வச்சிடாத, நான் எனக்கு அப்பா நீ தான் வைக்கணும், நான் உனக்கு வைக்கணும், எனக்கு கொல்லி வைக்கிறா நான் செத்து போடுவேன்னு சொல்லிலாம் இது பண்ணி பண்ணார். இன்னும் இவங்க சொன்ன உடனே அவர் கேட்டுக்குவார். சரி ஓகேன்னு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்க. ஒப்பந்தம் கையெழுத்து போட்ட உடனே என்ன பேட்டி கொடுக்குற, பிஜேபி மாதிரி ஒரு கட்சி கிடையாதுன்னு ஆரம்பத்துலன்னு சொல்லுவார். உலகத்திலே எங்கே வேணாலும் கூட்டணி வைப்பேன், இவங்க கிட்ட வைக்க மாட்டேன். திரும்ப ஏற்கனவே அந்த கசப்பு அனுபவம்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார், கூட்டணியில் கையெழுத்து போட்டு முடிஞ்ச உடனே மார்க்கெலாம் போடுவார்ல, 0 கீழே தான் இருக்காப்பா இந்த பிஜேபிக்கு போடுறதுக்கு, அதெல்லாம் சொன்னாலே கூட்டணி போட்ட உடனே என்ன தேசிய நலன் கருதிய கூட்டணி சொல்கிறார.
அடுத்து டேய் உன் மகன் நலன் கருதிய கூட்டணி தானே இது மாதிரிலாம் சொல்லி ஏமா சார் அவன் பொய்யை தவிர எதுவும் பேச மாட்டாமா. ராமதாஸ் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, குடிகாரன் பேச்சு பொழுது விடைஞ்சா போச்சுன்னு. இவன் பேச்சு அப்போவே போச்சு, இவன் பேச்சும் அன்புமணி பேச்சும் ரெண்டு பேரும் அப்போவே போச்சு.
இதுக்கு முன்னாடி இப்போ வந்துட்டு திடீர்னு பார்த்தா வந்துட்டு ஒரு நேத்து முந்தா நேத்து அப்பா 45 நிமிடங்கள் சந்திச்சு பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்குள்ள என்ன சார் நடந்தது? ஏன்னா மக்கள் யாருக்குமே புரியல என்ன நடக்குது அப்படிங்கிறது தெளிவா தெரியவில்லை. என்னதான் நடந்தது?
இல்லை 45 நிமிஷம் பேசினாங்களே, என்ன பேசினாங்க? 25 பேர் துப்பாக்கியில் சுட்டு செத்துட்டாங்களே, அவங்களுக்கு எதாவது நிதி கொடுக்கலான்னு பேசினாங்களா? இல்லை ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா வன்னியர்கிட்டையும் கொள்ளடிச்சு வன்னியர் கல்வி அறக்கட்டளையை வந்து ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை ஆக்கிட்டுமே, அதை வந்து கல்வி அறக்கட்டளை ஒப்படைக்கலான்னு பேசுனாங்களே. திருட்டு பசங்கம்மா இவங்க வந்து இவங்களத்தை பற்றி பேசிக்கிறாங்க. நான் வரணும், எனக்கு வந்து அசிங்கமாக என்ன உனக்கு என்னடா அசிங்கம் இருக்குது? நீ என்ன ஒழுங்கான பச்சை பையனா? நீ ஒரு தடி தாண்ட வராங்க, நீ வந்து புளி மூட்டை, உனக்கு எல்லாம் தெரியும், புண்ணாக்கு தானே நீ, அது கூட எதுக்கு அது யூஸ் ஆகும்? நீ எதுலேயும் சேர்த்துக்கு இல்லாத ஆள், ஒரு மரமண்டை முண்டை கலப்பை, நீ வந்து என்ன பேசுகிற? அவர் வந்து அவர்கிட்ட அவங்க அப்பான்ட்ட வந்து இப்போ இப்படியே பெரிய சாதிச்சிட்டாரு, கீழ்ச்சிட்டாரு, வெங்காயம் பண்ணிட்டாருன்னு. எனக்கு இவ்வளோ பணம் வருது, எனக்கு வந்து இது மாதிரி கொடுக்குறாங்க, நான் வந்து மத்திய மந்திரி ஆக்குறாங்க, நீ ஏன் இடைஞ்சல் பண்ணுற, என்னை வந்து நான் உன்னை முதலமைச்சர் ஆக்கக்கூடிய சத்தியத்தையே விட்டேன். உன்னை மகன் நாங்கள் எல்லோரும் நாங்களாம் கேட்டோம்ல, ஏன்பா அப்படின்னா வந்து நீ சத்தியம் பண்ணியிருக்கிய, அன்புமணி யார், உன் மகனா இல்லையா, நீ இது வந்து DNA test வைன்னு கேட்டு தானே எங்களுக்கெல்லாம் சண்டை அன்னையிலேருந்து கேட்டுன்னுக்குறோம். இவன் செஞ்சதுனால இப்போ தான் சொல்கிறேன் என் மகனுக்காக நான் சத்தியத்தை மீறிட்டேன்னு. அப்புறம் வந்து இன்னொரு சத்தியம், கட்சிக்கோ சங்கத்துக்கோ எந்த காலத்துலேயும் தலைவர் ஆக மாட்டேன். அப்புறம் இந்த அக்கிலேயே வச்சுக்கின்னு கட்சி தலைவர் நீ தான், எல்லாத்தையும் நீ தான் வச்சுட்டு இருக்க. ஸோ இப்போ நீங்கள் வச்சுருக்கும் போது என்ன, இவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த அன்புமணிக்கெல்லாம் பவரும் கிடையாது, ஒரு பவரில் தலைவனும் எவன் வந்தாலும் பவர் கிடையாது. இப்போ ஏற்கனவே எங்கள் கோக்கா ராமதாஸ் கிட்ட இருக்குது.
பவர் யாருகிட்ட இருக்கு?
ராமதாஸ் பவர் யார்? இவருடைய குடிமை யார்கிட்ட இருக்குது? சுசீலா கிட்ட இருக்குது. இவன் அன்புமணி குடிமை யார்கிட்ட இருக்குது? இந்த சாமியா கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு சிண்டுங்களை அவங்க வச்சுன்னு ஆட்டுறாங்க, பண்ணுறாங்க, அவ்வளோதான். அந்த இவருக்கு பவர் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இவரை போடுறாங்க. இது மாதிரிமா சட்டத்திட்டத்தில் மத சிறுபான்மையினருக்கு தான் வந்து பொருளாளராக இருக்க முடியும். அது யார்? இது ஏற்கனவே இருந்தவங்க யார்? அந்த அம்மா திலகபாமா. திலகபாமாவை நீக்கினாங்க. உடனே இவர் அடுத்த 10வது நிமிஷத்தில் அவர் நீக்கினோடனே அவர் கொடுத்துட்டார், நான் கொடுத்துட்டேன் தலைவர், எனக்கு தான் அதிகாரங்குதுன்னு. இந்த அறிவு கட்ட முண்டத்துக்கு அந்த சட்டத்தையாக தெரிஞ்சிருக்கணும். அதில் வந்து சட்டத்திட்டத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, சிறுபான்மையினர் இவன் ஏற்கனவே பண்ண தப்பை சரி செய்கிறான். யார்? சையத் மன்சூர்ன்றவர் என்ன ஊருக்காரு? திருப்பூர்க்கார். ஏற்கனவே ஒரு 2 தடவை இருந்திருக்காரு. இப்போ அவரே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தது இல்லாமல் இவர் சுப்புரத்னம்னு ஒருத்தர் ஆடிட்டர், கட்சிக்கு ஆடிட்டர், அவரை கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, இப்போ அதை வந்து அவன் செக்கு இதெல்லாம் போட்டு பணத்தை கணத்தை எடுத்துகிட்டு போகிறான். அவன் ஏற்கனவே அறிக்கை வந்து இதுலேருந்து கொடுக்குறான், இந்த தலைமை அலுவலகம் டி நகர்லேருந்து எல்லாத்தையும் போய் முடக்கிடு, பேங்க்கில் சொல்லிவிடு, இது வந்து தலைவர் இது பொருளாளர் மாறிட்டார், அதனால் வந்து இங்கே நீ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். ஒன்று தான் லாக் பண்ணிட்டார். ஒன்றும் இல்லை, நீ எதுவும் கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா ஒரு வெத்து வேட்டு. நான் இன்னும் பச்சையாக சொல்லணும்னா, ஒரு காற்று அடிக்கும்போது எச்சையில் மேலே போய் கோபத்தில் இருக்குது, அடுத்த காற்று அடிச்சா கீழே வந்து உனக்குன்னு என்ன தனி திறமை இருக்கா? எதையாவது எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்குதா? பேச்சாற்றல், எழுத்தாற்றல். ஒரு நிருபர் எதை கேள்வி கேட்டால் சாணியை கையில் வாங்கின்னு ஓடுறானுங்க. இவங்கெல்லாம் ஒரு வந்து தலைவர் இந்த ஜாதி பேரை சொல்லி ஜாதியில் இருக்கிற நல்லவெல்லாம் இதெல்லாம் பண்ணதுனால நீ இருக்கிறியே தவிர உனக்கான திறமையை அதுக்கப்புறமா வளர்த்துக்கலாம்ல, அதுவும் வளர்த்துக்கல. ஆல்ரைட்டுன்னு சொல்கிறாரு. ஆல்ரைட்னா எங்கே இங்கே வர்றதுக்கு ஆல்ரைட்டு, இது வேறு என்னமா அது? ஸோ இவங்க வந்து இந்த சமுதாயத்தை பற்றியெல்லாம் சிந்தனை இல்லை. தமக்கு அடுத்தது இது தேர்தல் வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? இப்போ எம்எல்ஏ ஆகி என்ன பண்ண போகிறான்?
அப்ப தேர்தலுக்காக நடத்துற நாடகம் சொல்றீங்க.
இல்லை எம்பி ஆகி உடனே மந்திரி ஆகிறதுக்கான ஆஃபர் எடுத்துன்னு வந்தவர் குரு சார், அந்த குருமூர்த்தி. ஸோ இப்போ ராமதாஸ் வந்து இந்த ஜாதியா? இல்லை. இப்போ ராமதாஸ் வந்து 80கள்லேயே வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவர் பறைய சர்டிஃபிகேட்டில் படித்தார், அதனால தான் உன் வேலையே போகுது. இப்போ பறைய சர்டிஃபிகேட்டில் படிக்கிறாரு, அப்புறம் இதில் வந்து நடிக்கிறார் வன்னியர்னு.
வன்னியர் இல்லையா சார்?
ஏமா அதுதான் பறைய சர்டிஃபிகேட்டில் படிக்கிறாரு, அதுக்கு தான் இப்போ கேட்குறோம். டிஎன்ஏலாம் டெஸ்ட்லாம் வச்சா தான் தெரியும். இப்போ இதில் வந்து கேட்குறேன், படிப்பில் பறையர், நடிப்பில் வன்னியர், வன்னியர் வேஷம் கட்டிட்டார். அவங்க அப்பா கூத்தாடி, இவனெல்லாம் கூத்தாடுவானுங்க, கூத்தாட்டம் போடுவோம், என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததுனால எங்கே மூஞ்சியை தூக்கின்னு போய் வைப்பானுங்க? ஒன்றும் கிடையாது, முகத்திரை கிழிந்து கொண்டு இருக்கிறது. இதனால வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் விட்டுட்டானுங்க. அப்புறம் பிள்ளைக்கு தான் பெரிய தகராறு, 3 கோடி மக்கள் இவனால் வாழ்ந்துட போகிறானுங்க. இவன் எவனுக்காவது உதவி பண்ணுவாங்களா? இவன் பண்ணியிருக்கானா?
சார், முழுநிலவு மாநாடு இதெல்லாம் நடந்ததே சார், இப்ப அது எதற்காக நடந்தது?
ஆமாம், அதெல்லாம் முழு நிலவு மாநாடு எதுக்குன்னா இளைஞர்களுக்கு வழிகாட்ட போகிறேன்னு வாங்கன்னு மாநாடு. அந்த மாநாட்டில் நான் எழுதின 70 புத்தகங்கள் இருக்கிறது. நான் என்னை பற்றி எழுதலை, இந்த சமுதாயத்துக்கு இதுவரை முன்னோர்கள் உழைத்திட்டார்கள் அல்லவா, எல்லாரை பற்றி சர்தார் ஆதிகேசவிலிருந்து இப்போ இந்த இவங்க இருக்க அஞ்சலை அம்மாள், இதெல்லாம் நான் தானே முதல் முதல்ல புக் எழுதினேன். அதுக்காக 55 ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்ததெல்லாம் சேகரித்து புத்தகம், அதை தானே நீங்கள் பேசுகிறீங்க. நான் அந்த மாநாட்டுக்கு போயிருந்தால் என் தலைமையில் நடந்திருந்தால் என்ன நடக்குமோ அதான் நடந்தது.
நீங்க ஏன் சார் போல?
நான் போகிறதில்ல, நான் நடத்தி இருந்தால் என்ன நடந்திருக்கு சார்?
நீங்க நடத்தி இருந்தா
ஏற்கனவே நம்ம என்ன பண்ணோம்னா 1988 அப்போ ஒரு இளைஞர் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டை நடத்தியவன் நான் தானே. அப்போ வந்து எங்கள் மகாபலிபுரத்தில் நடந்தது, இப்போ நடந்தது திருவிடந்தை என்ற கிராமத்தில். அந்த பீச் ஓரத்தில் ஃபுல்லாக கடல் அலை அந்த பக்கம் அடிக்கும், மக்கள் அலை இந்த பக்கம் இருக்கும். 20 லட்சம் மக்கள். அப்போது வந்து நாங்கள்லாம் எல்லாரும் கிராமத்துலேருந்து வருவாங்க, சகோதர சமுதாயத்தோடு வருவாங்க. எல்லாரும் வந்து கிராமிய கலைகளை பறைசாற்றுகின்ற விதமாக கரகாட்டம், சிவிலாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம்லாம் ஆடின்னு வந்து அங்கெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் வந்து சொல்கிறேன், பிரகடனம், தேர்தல் புறக்கணிப்பு என்ற பிரகடனத்தை செய்தவன் CN Ramamurthy. இருள பசங்களா நீங்கள் கிடையாதுறான்றேன்.
புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து உறுதி எடுத்துங்க, நீங்கள் இதுக்கு வந்து வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்காதீர்கள், நம்முடைய நியாயத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லி அப்போ போராடணும். ஸோ போராடி எல்லாம் நடந்தது. நடந்து முடிஞ்ச உடனே என்ன ஆகுது, ஆட்சி அமைக்கிறார். யார்? கலைஞர். 1989 ஆட்சி அமைச்சர் 43வது நாள் யாரை கூப்பிட்ற? ராமதாஸையை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கினார். என்னுடைய என்ன கூட்டு பொதுச் செயலாளர் என்ற முறையில் அப்போ அதிகாரம் படைத்த பதவி பொதுச் செயலாளர் தான். அதில் அந்த உறுப்பினர் அட்டில் ராமதாஸ் கிடையாது, இந்த உறுப்பினர் அட்டில் எவருமே கிடையாது, நிறுவனர்களும் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ இருக்கும்போது ஒப்பந்தத்தில் நான் தானங்க கையெழுத்து போட்டேன், 20% வாங்குறது 108 ஜாதிக்கு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்படிலாம் பண்ணோம். இன்றைக்கு வந்து 5-3 அடுக்காக இருந்தால் அரியா பொண்ணும் கறி சமைப்பா.
சார், இவ்வளோ நல்ல விஷயங்கள் மக்களுக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போராடி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, நிறைய விஷயங்களுக்கு கோர்ட்ல நின்று போராடி இருக்கிறீங்க. ஸோ ஏன் இன்னும் முன் வந்து எதுவுமே மக்களுக்கு முன்னாடி வந்து சொல்ல மாட்டீங்க? இப்போ எல்லாருமே வந்துட்டு முன்னாடி வந்து சொல்றாங்க, நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க?
இல்லை இல்லை, என் பின்னாடி வன்னியர் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்தல, ஊர்த்தாலி அறுக்கலை. வன்னியர் சமுதாயத்தின் பின்னாடி இருந்து அந்த மக்கள் முன்னேற வேண்டும். நான் பின்னாடி இருந்து செய்திருக்கிறேன். ஒரு நாளைக்கு உங்களை அழைப்பேன், உங்களுடைய தலையெழுத்து தலைகராக மாறுகின்ற பொழுது அழைப்பேன்னு நான் சொல்லியிருக்கிறேன்ல. எல்லா மாவட்டத்துக்கும் போய் பண்ணும்போது அந்த மாவட்ட செய்தியாக சுருக்குறீங்க. 29 இடங்களில் நான் பேசுகின்ற பொழுது என்னை தாக்கி இருக்கிறீர்கள். 29 வழக்கு இருக்குது. அதனால தான் அந்த பையனை ரவுடி பையன்னு சொல்கிறேன், அவனை கேடிங்கிறேன். ஸோ ஏன்னா இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் இல்லையா? கிராமத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு துணையாக இருக்கவங்க, முடி வெட்டுறவங்க, சலவை தொழிலாளி எல்லாம் இருக்காங்க. நீங்கள்லாம் தனியாக போய் கேட்டால் உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. இது வரல உங்கள் சமுதாயத்தில் ஒரு எம்எல்ஏ கூட வரல, எங்கள் கூட வாங்க, நாங்கள் வந்தால் உங்களுக்கு வாங்கி தரோன்னு சொல்லிட்டு தாங்க இந்த சங்கம் அமைத்து போராடினோம். ஆனால் இது சமூக நீதிக்கான கட்சியை என்பது காலப்போக்கிலே ஜாதி கட்சியாகி, இப்பொழுது குடும்ப கட்சியாகி, இப்பொழுது குலதெய்வ கட்சி ஆகிடுது. நான் தாண்டா குலதெய்வம், எல்லாம் எல்லாம் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு போங்கடான்னு சொல்கிறேன் ராமதாஸ். இப்படி தானே போயிட்டு இருக்குது. வந்து சொல்லுங்க.
சார், இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கு சார், கட்சி இருக்குமா இருக்காதா, இதுக்கப்புறம் என்ன நிலைப்பாட்டுக்கு போய் நிற்கும்?
ஏங்க அவங்க பிஜேபிக்கு போயிடுவாங்க, பிஜேபி மந்திரி ஆனாலும் எல்லாம் கதை முடிஞ்சுது. ஏங்க சரத்குமார் என்ன ஆனாரு? சரத்குமார் வந்தார் போனார். அவருடைய ஐடி இடின்னு ஒன்று இருக்கிற வரலும் யாருக்கிட்ட, பிஜேபி கிட்ட இருக்கிறவங்க அவனை காலி பண்ணிடுவாங்களே, அங்கே போய் சேர்ந்துட்டாரா, காணாமல் போயிட்டாரா. அப்புறம் வந்து இவர் இருக்கார், அது என்னது நம்ம தர்ம யுத்தம், நம்ம அவர் பேர் என்ன, ஓபிஎஸ். இதே குரு இந்த குருமூர்த்தி தானே பண்ணி நான் இருக்கிறேன் பாருகிறேன்னு அவரும் வந்து தர்ம யுத்தம்லாம் பண்ணி கிண்ணி பார்த்து வேஷம் கட்டி ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டுக்கு வந்துட்டாரா. அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் பண்ணாரா. நான் ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் தூக்கில் கூட மாட்டி தொங்குவேன், நான் செத்தே விஷம் குடிச்சு செத்துருவேன், ஆனால் இங்கே வரமாட்டேன்னாரா. இப்போ அவரும் போயிட்டாரா. இப்போ எல்லாம் எங்கே என்ன இருக்கிறாங்க? இதை வந்து நவகிரகம் மாதிரி அங்கங்கே ஒன்று நின்றுக்கின்னு யாரை குதப்பிக்கினுக்கிறாங்க? வாய் ஃபுல்ல வார்த்தைகள் யார்? BJP BJP BJP.
அப்ப BJP பின்னாடி போறவங்க வேஸ்டா போயிடுவாங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்றீங்க.
இந்த வேஸ்ட் இல்லை, பிஜேபி பக்கம் ஏன் போகிறீங்க?
ம்.
இவன் பண்ண அந்த காலத்தில் அடித்த கொள்ளை இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவன் வந்து அதுதான் சுருக்கமாக சொன்னால் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போகிறாங்க.
சார் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு போயிடுறாங்கங்கிறீங்களா?
அரசியல் அனாதையானாலும் பரவாயில்லை, தம்ம கடைசி காலத்துலேயே அது இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ ராமதாஸ் வந்து என்ன நடந்தது அரசியல் புருஷாக கொஞ்சம் தான் சொன்னார், நிறைய சொல்லலை. அவர் அடித்தது போனது வந்தது, அவங்க அம்மாவை மூஞ்சில் குத்தந்து போனதெல்லாம் படுபாவி இந்த பாதகமான செயலை செய்கிறானே, இந்த மாதிரி வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பாதிக்கப்பட்டவன் எப்படிங்க போவான்? எப்படி வந்து அன்புமணியை பண்ணுவான்? அவன் பண்ண மாட்டான். இவன் என்ன சொல்கிறான், டே எங்கள் அப்பனை கடி, இவனுக்கு ஒன்றுமே தெரியாது ராமதாஸ்க்கு விரல கையை வச்சா கடிக்கிறதுக்கு. இவன் என்ன சொல்கிறான், ஒருத்தரை அது வந்து அன்பழகன், யார் இந்த அன்பழகன், அவனை வந்து பீடன்றான். அது என்ன பீடை தத்ரம் என்னென்னோ பேச்செல்லாம் சொல்லி அவன் சொல்கிறான். அவர் வந்து தலைமை நிலை செயலாளர், அவர் தான் அவர் கூடவே இருந்து வேலையை பார்க்குறாரு, இவனை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறார் முதலாள். இவன் யாருன்னா ஏற்கனவே வந்து அந்த இவர் இருக்கார்ல, அந்த வேல்டெக்கு, அந்த என்ன கணேஷ், ஐசரி கணேஷ், அவங்களுடைய கிளாஸ்மேட், அவர் எம்ஏ கிளாஸ்மேட். அவனுக்கு 62 வயசாகுது. அவன் என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறான் பாரு, இவங்களுக்காக வேலை செஞ்சவங்கள. அவங்க போயிட்டு என்ன பண்ணால், அவர் வந்து டி புதுப்பாளையம் என்ற ஊர் அவருக்கு, எங்கள் விழுப்புரம் தாண்டி அரசூர் பக்கத்தில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர். அந்த திருவெண்ணைநல்லூர் என்ற யூனியன் இருக்குது. யூனியன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்றியம். ஒரு 120 150 கிராமங்களுக்கு சேர்ந்ததுக்கு வந்து யூனியன் சேர்மனாக இருந்தவன் 2001லேருந்து 2005-6 வரலும். ஸோ அவனை தான் இங்கே வந்து இவர் கூட வந்து வேலை பார்க்குற மாதிரி, அவர் கூட்டத்துக்காக வந்து வேலை செய்கிற மாதிரி, இவர் தான் வந்து அந்த அன்புமணிக்கே வீடு பிடிச்சி கொடுத்தவன் அவன் தான். இங்கே அந்த டால்பின் டான்ஸ் ஆடுற வீடுலாம் இவன் தான் கண்டுபிடிச்சி கொடுத்தது. சரி ஓகே, இதுக்கு வருவான். இவனை வந்து தான் இந்த மாதிரி திட்டுற மாதிரி. அவர் என்னென்னா ராமதாஸ் கொடுக்குறாரு, அவன் சொன்னதை செய்கிறான். இந்த அன்புமணி வந்து அவங்க பணியாளர்கள் ஒரு 30 வருஷமாக 35 வருஷமாக ராமதாஸ் கூட அங்கே கிளினிக் நடத்தும் போது இங்கே வந்தது அது இதெல்லாம் இருந்தாங்கல்ல, எல்லாம் அடிச்சு துரத்தி விட்டான். ஒரு ஆள் கிடையாது பழைய ஆள் அங்கே. இப்போ எல்லாம் புதுசு, நாய் மேய்க்கிறவனு கூட புதுசாக ஆள் தான் புடிச்சுன்னு வந்துக்கிறாங்க. சோறு போடுறது அது இதுக்குன்னா இவனுக்கு ராமதாஸுக்கு. ஸோ அது கூட அவனை ராமதாஸ் வந்து பயப்படுறான், ஐயோ எனக்கு விஷம் வச்சு கொண்டுடுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அவங்க பொண்ணு தான் சமைச்சு கொண்டு வந்து திண்டிவனத்தை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகுது. அது கூட சாப்பிட்றதுக்கு யோசிக்கிற மாதிரி. சுசீலா வீட்டிலேருந்து எதுவும் வந்தால் சாப்பிட்றாரு, இல்லைன்னா சுசீலா வீட்டுக்கு திண்டிவனம் போனால் தான் திட்டம்.
சரி, இப்ப அவருக்கு என்ன பொசிஷன் தான் கொடுப்பாங்க சார் கட்சியில?
பொசிஷனே ஒன்றும் கிடையாது, வந்துட்டு போக வேண்டியதான். எத்தனையோ எடுபிடிக்கிறான், அதில் ஒரு இவன் எடுபிடி, நீ ஃபெச் அண்ட் கேரி ஒர்க்கு எல்லாம் பண்ணுறான்ல, நீ என்னடா பெரிய இது, நீ வந்த இவ்வளோ நாள் ஏமாத்தினா ஊர் தாலியத்தை ஓகே, இங்கே வந்து என்ன உனக்கு என்னடா யாச்சிட்டு இருக்கு, எத்தனை கோடி ரூபாய் ஒன்று, எத்தனை வச்சிருக்கிற, உலகத்தில் தீவு இருக்குது, 2 லட்சம் கோடி வச்சுருக்க, நீ கொள்ளை அடிச்சது இங்கே கண்ணில் கூட காமிக்க மாட்டுற, அப்புறம் எப்படி விடுவான்? உன் பேரில் வழக்கு இருக்குது, அதனால் நீ போ, நான் வந்து நான் சாவுற வரல, நான் நிறுவனர், நான் தான் தலைவர், ஏன்னா நீ எனக்கு அகேன்ஸ்டாக போகிற. எத்தனையோ பிள்ளைங்க அப்பாங்களுக்குள்ள அரசியல் நடந்தது, அந்த நம்மெல்லாம் வரலாற்றுக்கே போவோம், கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி முலாயம் சிங் யாதவ் அவர் உடனே செத்துட்டார், அதனால முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சென்னி சௌதாலான்னு ஒருத்தர் இருந்தார், ஹரியானா சீஃப் மினிஸ்டர், அவங்க தகராறுலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி சிபு சோரன், அந்த ஹேமந்த் சோரன்லாம் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இவன் வந்து ரொம்ப வந்து ஸ்ரூட் பாலிட்டிஷியன், அவர் ஊர்த்தாலியாக இருக்கிறதுல கில்லாடியான ஆள், இது வரலும் அப்படியே சொல்லிட்டு ஒன்றுமே செய்யாமலே செய்து விட்டதாக செய்தது போல் நடிக்கிறார்கள். தில்லாலங்கடி பேர்வழி ராமதாஸ் எல்லாரையும் கூப்பிட்றாள்ல, இப்போ வாங்க பழைய ஆள்லாம் வாங்க வாங்கடான்னா சும்மா வீட்டில் உட்காந்து கிடந்தவன் ஒன்றும் இல்லாதவன்லாம் இப்போ என்னடா சரி துட்டு கொடுத்து எப்படியோ கூப்பிட்டுட்டு வரானுங்க. அன்றைக்கி வந்து செலவுகள்லாம் கொடுத்து ராமதாஸ் கூப்பிட்டு வந்தால் நான் ஏற்கனவே சொன்னேன், ராமதாஸ் அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார். இப்போ இந்த இவங்கெல்லாம் இல்லை துண்டு துக்குடா பசங்கள்லாம் இப்போ குடுகுடுப்புக்கார மாதிரி வெளியில் வந்து என்ன சொல்கிறாங்க, அன்புமணி ராம் சேர்ந்தா என்ன சேரட்டா என்னடா, நல்ல காலம் பிறகுது, வன்னிய சமுதாயத்துக்கு ஏதாவது நல்ல காலம் பிறகுதா? இப்போ அன்புமணி வந்துட்டு போயிட்டாரு, ராமதாஸ் வந்து சொல்லிட்டாரு, இப்போ எல்லாம் வந்து ஒன்றாயிட்டாங்க, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு யார் சொல்கிறது? இந்த ஊருங்கள் எல்லாமா குடுகுடுப்புக்காரன்னு இருப்பாங்க. எங்கள் வன்னியர் கிராமத்தில் வன்னிய பிள்ளைன்னு இருப்பாங்க. அவங்க நல்ல காலம் பிறகுதுன்னு குடுகுடுப்பு படிக்கிற மாதிரி அடிச்சுன்னுக்கிறானுங்க. யார் இந்த தீரை அந்த இவர் அருள்மொழி. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு. இது ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இவனுக்கு இப்போ போனது போனது தான். இவன் பிச்சுக்கின்னு அந்த பக்கம் போவான், இவன் இங்கே உக்காந்துட்டு இருப்பான்.
சரி.
நான் தான் எல்லாம், நான் சொல்கிறது தான் கேட்கணும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல. ஏதாவது செஞ்சுட்டு சொன்னாலும் இது பண்ணாலும் பரவாயில்ல. நான் சொல்கிறேன்ல, 4 செல்ஃபோன் வச்சுருக்கேன், 2 அடுக்கு மாடி வச்சுருக்கேன், நிறைய வீடு வச்சுருக்கேன், 30 கார் வச்சுருக்கேன், எல்லாம் கரெக்டு. நீ வந்து ஏதாவது கொஞ்சமாக வேலை செய்யணும்ல, நீ செய்ய மாட்டேறல்ல. இது வரலும் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன், நீ தமிழ்நாடு முழுக்க போகிறேன், எல்லா கல்யாணத்துக்கும் வரேன், போகிறேன் வரேன், ஏதாவது போனானே. இவன் அப்போ எப்படி சொல்லி அவங்களெல்லாம் ஊர் தாலி ஏற்றானோ அதே மாதிரி இவன் அடுத்த ஆள் கரெக்டாக இருக்கிறான். ஒருத்தருங்களை எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுப்பேன், எல்லாருக்கும் இது பண்ணாத, ஒருத்தருங்க ஒன்றும் செய்யலையே. இனி உன் வீட்டு காசுல ஏடா பண்ணுறீங்க? ஏதாவது சொன்னால் செய்யறதுக்கு எவ்வளோ இருக்குது? நீங்கள் அடிச்சு வச்ச கொல்லையில் ஒரு நாளைக்கு வர வட்டியே எவ்வளோ இருக்குது? அதை வச்சு கூட பண்ணலாம், எதுவும் பண்ண மாட்டாங்க. இது வந்து அரசியல் வந்து ஒன் வே டிராஃபிக் மாதிரி இவங்ககிட்ட போச்சுன்னா வெளியில் வராது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அன்புமணி உணர்ந்த இளைஞர்கள்லாம் கொஞ்சம் சிந்திங்க. விளாம்பழம் பழுத்து வௌவாலுக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை.
ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு விளங்கும் விதமாக ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கணும். தொடர்ந்து நிறையா பேசலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.